Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சூப்பராக சிம்பிளான ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம், ashoka halwa. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் அல்வா வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக விடலாம். ஒரு நல்லா வந்து மசிச்சு வர அளவுக்கு நல்லா வேகணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இருக்கட்டும். இப்போது ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கலாம். நீங்கள் நார்மல் கடாய் வச்சுக்கலாம். அல்வா கிண்டுறதுக்கு நான்ஸ்டிக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கோதுமை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கோதுமை நல்லா வறுபட்டு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம இதில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா குக்காகி வரணும், இல்லைன்னா ஸ்மெல் வரும், பருப்பு ஸ்மெல். இப்போ கூடவே அடிக்கடிக்கு நெய் சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரேடியாக சேர்க்க வேண்டாம். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போது ஒரு கப் போல் நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எப்படி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் மீடியமாக சேர்த்துக்கிறேன் ஸ்வீட்டு.
சுகர் நல்லா மெல்ட் ஆகிட்டு நல்லா லூஸ் விடும். இதே போல் நெய் ஊற்றி ஊற்றி கிளறிக்கோங்க. நான் ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா குங்குமப்பூ வந்து பாலில் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலரே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அல்வா நல்லா குக்காகி நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் நல்லா ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். பேர் அசோகா அல்வான்ட்டு சொல்லுவாங்க. இப்போ தனியாக நான் நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அவ்வளோதான். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இறக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். சிம்பிளாக சூப்பராக ஒரு ashoka halwa ரெடி பண்ணிட்டோம். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.